வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பாஜக சாக்கோட்டை அலுவலகம் வந்து எரிக்கப்பட்டிருக்கு. திமுக மேலே குற்றம் சாட்டியிருக்காங்க. ஏற்கனவே பிஜேபிக்காரங்களுக்கும் திமுக காரங்களுக்கும் இடையேயான உரையாடல் வந்து இன்றைக்கி சமூக ஊடகங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. உண்மையிலேயே என்ன நடந்தது, அதற்கு பிறகு தான் ட்விஸ்ட்டு. யார் வந்து இதை வச்சது அப்படிங்கிறத போலீஸ் ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதுதான் இயற்கையிலேயே ட்விஸ்ட்டு. முதல்ல சாக்கோட்டையில் வந்து இருக்கக்கூடிய பிஜேபி பிரமுகரான ரமேஷ் வந்து முகநூலில் ஒரு கருத்து போடுறாரு. நிறைய இடத்துல நாங்கள் கொடி ஏற்றுவோம் அது ஏற்றுவோம் அப்படிலாம் சொல்லிட்டு கடைசி அவர் சொன்ன தகவல், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் வந்து எல்லா இடத்திலும் அதாவது வந்து திமுக கொடி கட்டிட்டு வாகனங்கள் வருதான்னு பார்ப்போம் எங்கள் சாக்கோட்டைக்குள்ளே அப்படின்லாம் முகநூலில் போட்டிருக்காரு. இதை பார்த்து சின்னதுரை அப்படிங்கிற திமுக பிரமுகருக்கும் ரமேஷுக்கும் பிஜேபி பிரமுகருக்கும் பயங்கரமாக சண்டை ஆயிடுச்சு. அந்த ஆடியோலாம் வைரல் ஆகிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சாக்கோட்டையில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆஃபீஸ் தீக்கிரையாக்கப்பட்டது. திமுக தான் காரணம்ன்ட்டு போய் பெரிய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சரின்னு காவல்துறை போய் பார்க்கும்போது வெளியிலேருந்து யாரும் குண்டு போடலை. குண்டு போடணுன்னா அந்த எரிக்கலை, உள்ளேருந்து தான் தீப்பற்ற வச்சுருக்காங்க. பூட்டிய அந்த பாஜக ஆஃபீஸ்க்குள்ளேருந்து தீப்பற்ற வச்சுருக்காங்கன்னு ஒன்று நம்ம ஆளுங்க ஒன்று கமெண்ட், ஆமாங்க பிஜேபியில் இதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க, இந்து முன்னணி வந்து அவங்க வீட்டுக்கே அவங்க எரிச்சுக்கிட்டு அவங்க திமுக பண்ணாங்க, சட்டம் ஒழுங்கு சீர் உழைச்சின்னு சொல்லுவாங்க. பிஜேபி இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுவும் இந்த மாதிரி தான். நீங்கள் என்ன சொன்னீங்க, சாக்கோட்டையில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆஃபீஸ் எரிக்கப்பட்டது, இதான் எடுத்தோன்னு நியூஸ் வரும். பார், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, திமுக கவர்மெண்ட் மோசம், இப்போ தான் ஆளுநர் மாளிகையில் வச்சது என்னங்க நியாயம் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா பிஜேபி ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆஃபீஸுக்கு பாதுகாப்பு இல்லை. தொடர்ச்சியாக பாருங்கள், ஏற்கனவே வந்துங்க இந்திய கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இதே மாதிரி தான் கல் விட்டு எரிஞ்சாங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது இப்போ வந்த தகவலின் பிரகாரம் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு, வெளியிலேருந்து போட்டாங்கன்னு சிசிடிவி கேமராலாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கான்னு பார்த்தா உள்ளே இருக்கக்கூடிய பாஜக அலுவலகத்திலேருந்தே நெருப்பு பத்ததுன்னா அப்போ வெளியிலேருந்து யாரும் போடல, உள்ளே போட்டிருக்காங்கன்னா ஏதாவது மின்கசிவாக இருக்கலாம் அப்படி தான் நம்ம யோசிக்க வேண்டியதாக. உள்ளே போய் உட்காந்துட்டு எப்படி யார் போட முடியும் பூட்டின இதற்குள்ளே. இப்போ பிஜேபியினர் கொடுத்த புகார் தவறு, இது வந்து பெரிய ஒரு மோசடிங்கிற மாதிரி திமுக சொல்கிறாங்க. இந்த பிரச்சனை பெருசாகிட்டு இருக்குது. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் உண்மை தெரிஞ்ச உடனே ஏற்கனவே அதான் திமுக சொல்கிற ஏற்கனவே 4-5 இவங்களே பண்ணிக்கிட்டாங்க, இப்போ 5வது மேட்ரு இது, இதனால் இவங்க பேசுகிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த தகவல் கொஞ்சம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஏன்னா சமூக ஊடகங்களில் வந்து பாஜக ஆஃபீஸுக்கு தீ அப்படின்னு சொன்னதுனால நம்ம அங்கே தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்தை பேசுகிறதா இருக்குது. மற்றபடி வெளியிலேருந்து வீசலங்கும் போதே பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு தான். அவங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்லி இது இல்லைன்னு நான் உடனே இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அவங்க இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. மற்றபடி என்ன உண்மை அப்படிங்கிறது வெளியில் கண்டிப்பாக தெரிய வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.